பயிற்சி 3.19இல் 5th sum ஏங்கிற மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பிங்கிற மேட்ரிக்ஸ், சிங்கிற மேட்ரிக்ஸ், ஏபிசின்னு மூணு மேட்ரிக்ஸ் இருக்குது. எனில் A into B plus C equal to AB plus ஏசியை சரிபார்க்கவும் சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம கொடுத்துருக்கிற மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். ஏ உடைய மேட்ரிக்ஸு 1 3 5 -1, பியோடைய மேட்ரிக்ஸ் 1 -1 2 3 5 2, சியோடைய மேட்ரிக்ஸ் 1 3 2 -4 1 3. ஏபிசின்னு மூணு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன ப்ரூவ் பண்ணுமோ அதை எடுத்து எழுதிக்கலாம். A into B plus C equal to AB plus AC. இது வந்து ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கிறத ப்ரூவ் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடு, இது வந்து ரைட் சைடு. லெஃப்ட் சைடு இருக்கிறது என்னது, அதை ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறத சால்வ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும், மல்டிபிள் பண்ணணும். ப்ராக்கெட்டில் பி ப்ளஸ் சி இருக்குது, அதை முதல்ல சால்வ் பண்ணணும். பியோட வேல்யூஸ் எழுதிக்கலாம். பியோடைய மேட்ரிக்ஸ் என்னது? -1 1 2 3 5 2. அடுத்தது என்ன சைன் கொடுத்துருக்காங்களோ அதை போட்டுக்கணும், ப்ளஸ் சைனு. சியோடைய மேட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். 1 3 2 -4 1 3. இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும், ப்ளஸ் கொடுத்துறதால ஆட் பண்ணணும். ஆடிங் எப்படின்னா ஏ ஒன் ஒன்னே பி ஒன் ஒன்னே சேர்த்து ஆட் பண்ணணும். அப்போ 1 + 1 நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2ன்னு கிடைக்கும். நான் வந்து தனித்தனியாக ப்ளஸ் பண்ணி ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன். -1 + 3, 2 + 2, 3 + 1 5, sorry 3 -4, 3 -4 5 + 1 2 + 3. இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 2 மைனஸ் பண்ணும்போது 2 4, 2 2 ஆட் பண்ணும்போது 4, 3 -4 -1, 5 + 1 6, 2 + 3 5. இது வந்து பி ப்ளஸ் சியோடைய. அடுத்தது A into B plus C வந்து ப்ரூவ் பண்ணோம். லெஃப்ட் சைடு இருக்கிறது ஏ உடைய மேட்ரிக்ஸ் என்னது, அதை எடுத்து எழுதிக்கணும். 1 3 5 -1 இன்ட்டு, இது வந்து பெருக்கல், பெருக்கணும். இங்கே இன்ட்டு இருக்குது, அதனால் பெருக்கணும். அடுத்தது பி ப்ளஸ் சி என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருந்தோம்? 2 2 4 -1 6 5. இதுதான் நம்ம வேல்யூஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ இதை பெருக்கி எழுதிக்கணும். எப்படி பெருக்கணும்னா ஃபஸ்ட்டு ரோவை ஃபஸ்ட்டு காலமோட பெருக்கணும், அடுத்து செகண்ட் காலமோடையும் பெருக்கணும், தேர்ட் காலமோடையும் பெருக்கணும். ஃபஸ்ட் ரோவை எடுத்து மூணு காலத்தையும் பெருக்கி எழுதணும். இப்போ எப்படி பெருக்கி ஆட் பண்ணும்? 1ஐயும் 2வையும் மல்டிபிள் பண்ணால் 2, 3ஐயும் இங்கே வந்து மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் சைன் வரும். 3ஐயும் 1ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது 3ன்னு கிடைக்கும். அடுத்தது செகண்ட் காலமோட மல்டிபிள் பண்ணணும். அப்போ 1 into 2 2 plus 3 into 6 18. அடுத்தது தேர்ட் காலமோட மல்டிபிள் பண்ணணும். 1 into 4 4 plus 5 into 3 15. அடுத்து செகண்ட் காலம் எடுத்து ஃபஸ்ட் ரோவோட, செகண்ட் ரோவை எடுத்து ஃபஸ்ட் காலத்தோட மல்டிபிள் பண்ணணும். 5 into 2 10, minus into minus, இது மைனஸ் இங்கே minus, minus into minus plus, 1 into 1 1. அடுத்து 5 into 2 10 minus 1 into 6 6, 5 into 4 20 minus 1 into 5 5. இப்போ இது வந்து ஆட் பண்ணி சப்ராக்ஷன் பண்ணிக்கலாம். 2 minus 3 minus 1, 2 plus 18 20, 14 4 plus 15 19, 10 plus 1 11, 10 minus 6 4, 20 minus 5 15.
இதுதான் லெஃப்ட் சைடு இருக்கிறத ப்ரூவ் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஈக்குவேஷன் ஒன்னு வச்சுக்கணும். அடுத்தது ரைட் சைடு என்ன இருக்குது? A plus B, A into B plus B into C வந்து ஈக்குவலான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏபி கண்டுபிடிச்சிக்கலாம். ஏவோடைய மேட்ரிக்ஸ் 1 3 5 -1 இன்ட்டு பியோடைய மேட்ரிக்ஸ். பியோட மேட்ரிக்ஸ் என்னது? 1 -1 2 3 5 2. இது பியோட மேட்ரிக்ஸ். இப்போது இதை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணி எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு ரோவை மூணு காலத்தோடய மல்டிபிள் பண்ணி எழுதணும். 1 into 1 1 plus 3 into 3 9, 1 into -1 -1, 3 into 5 15, 1 into 2 2 plus 3 into 2 6, 5 into 1 5 minus 3, 1 into 3 3, 5 into 1 minus 5 minus 5 into 1 5, 5 into 2 10 minus 1 into 2 2. Multiple பண்ணியாச்சு. இப்போ ஆட் பண்ணி எழுதிக்கலாம். ஒன்னையும் நைன் ஆட் பண்ணால் 10, -1 15 14, 2 plus 6 8, 5 minus 3 2, minus minus சைனும் add பண்ணிக்கணும். பெரிய சைனும் மைனஸ் சைன் போட்டுக்கணும். 5 ப்ளஸ் 5 10, 10 minus 2 8, பெரிய சைனு ப்ளஸ். இது வந்து ஏபி. அடுத்தது நம்ம ஏசி ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏசி ஃபைண்ட் பண்ணிட்டு அப்புறம் இதையும் ஆட் பண்ணணும். ஏசியோடது என்னது ஃபைண்ட் அவுட் பண்ணணும்? ஏவோட வேல்யூனா மேட்ரிக்ஸு 1 3 5 -1 இன்ட்டு சியோட மேட்ரிக்ஸ் என்னது, அதை எடுத்து எழுதிக்கணும். 1 3 2 -4 1 3. இது வந்து சியோட மேட்ரிக்ஸ். இப்போது இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணி அதே மாதிரி எழுதிக்கலாம். 1 இன்ட்டு 1 1, 3 into minus 3 into 4 12, 1 into 3 3 plus 1 into 3 3, 1 into 2 2 plus 3 into 3 9, 5 into 1 5, minus into minus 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 into plus ஆகிடும். 1 into 4 4, 5 into 3 15 minus 1 into 1 1, 5 into 2 10 minus 1 into 3 3. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். 1 minus 12 minus 11, 3 plus 3 6, 9 plus 2 11, 5 plus 4 9, 15 minus 1 14, 10 minus 3 7. இது வந்து ஏசி. இப்போது நம்மளுக்கு லெஃப்ட் சைடு என்ன ப்ரூவ், ரைட் சைடு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க? ஏபி ப்ளஸ் ஏசி இதோட வேல்யூஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஏபி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 10 14 8 2 minus 10 8 plus sign ஏசியோடைய value எழுதிக்கணும். Minus 11 6 11 9 14 7. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எழுதிக்கலாம். 10 plus into minus minus 11, 14 plus 6 8 plus 11 2 plus into minus minus 2 minus 11 minus 10, sorry 2 9 2 plus 9, இந்த டேர்ம் இந்த டேர்மோட வேணும். 2 plus 9 minus 10 plus 14 8 plus 7. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். 10 minus 11 minus 1, 14 plus 6 20, 8 plus 11 19, 2 plus 9 11, minus 10 plus 14 4, minus பண்ணும்போது 8 ப்ளஸ் 7 15.
இது வந்து ஏபி ப்ளஸ் ஏசி ஓட வேல்யூ. இது வந்து ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஈக்குவேஷன் ஒன்று என்னது? ரைட் சைடில் இருக்கிறது லெஃப்ட் சைடில் இருக்கிறதும் நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்போ ஈக்குவலாக இருந்தால் நம்ம என்ன எழுதணும்? சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து நம்மளுக்கு இரண்டுமே ஈக்குவல்னு கிடச்சிருக்கு. ஏ இன்ட்டு பி ப்ளஸ் சியும் ஓட மேட்ரிக்ஸும் A plus B in plus AB AB plus ஏசியோடைய மேட்ரிக்ஸும் ஈக்குவல்னு கிடச்சிருக்கு. அப்போது இதிலிருந்து நம்ம சரிபார்க்கப்பட்டதுன்னு எழுதிக்கலாம். ஏபி ப்ளஸ் ஏசி என்பது சரிபார்க்கப்பட்டது. இதுதான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க, ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு.